சுக்கிரன் தான் வந்து இந்த களத்திரக்காரகன். அவர் குரு பார்வை பெறும்போது எப்பேற்பட்ட பிரிந்த காதலாக இருந்தாலும் சேர்த்து வைப்பார், அவர்களெல்லாம் சேர்த்து வைக்கிறார். அதே நேரத்தில் இந்த சுக்கிரமூர்த்தி யாரோட சேர்கிறார்? ரெண்டு கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்த குடும்பஸ்தானாதிபதிங்க. அவரு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று அமரும்போது எப்படி உங்க துலாம் ராசிக்காரர்கள், நீங்க யாரா வேணா இருக்கு, நான் யார் தெரியுமா, வைஸ் பிரசிடென்ட், நான் தான் இந்த கம்பெனி, இருந்துட்டு போங்க சார். நான் யார் தெரியுமா, நான் தான் இந்த கம்பெனியோட 20 வருஷம் டெக்னீஷியன், இருந்துட்டு போங்க சார். யாரும் அதை பற்றி குரு கவலை இல்லை. ஸோ நான் தான் ஆர்த்தர் பிரணர், எனக்கு மேலே கம்பெனியில் யாரும் கிடையாது, நான் தான் ஃபவுண்டர், நான் தான் எம்டி. அப்போது உங்களுக்கு கம்பெனி வியாபாரத்தில் பிரச்சனை வரும், தொழில் முடக்கம் ஏற்படும். இல்லை நான் தான் கம்பெனியில் எம்ப்ளாயி, வேலை போயிடும். அப்போது என்ன செய்யணும்? பேசாமல் இருக்கணும், எமோஷனை தவிர்க்கணும். சார், உலகத்தில் ஒரு வெப்பன் இருக்குது, அந்த வெப்பன் பேர் எமோஷன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மனமே சத்ரு, இந்த மனசு தான் சத்ரு. மனசில் எமோஷன் ஒரு பாகம் இருக்குது. இந்த எமோஷனுங்கிற பாகத்தில் லைட்டாக அப்படி உப்பு மிளகெல்லாம் தடவி விட்டுருவார் கடவுள். உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னா நீங்களே வெறியாகி துலாம் ராசிக்காரர்களுக்கு எமோஷன் வரும். எமோஷனில் வார்த்தைகளை விட்டுறீங்க. இந்த கம்பெனி வந்து வேலை பார்க்குறதுக்கு எங்கன்னா பஞ்சு மிட்டாய் வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நீங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்க தேவையில்லை, சொல்லிட்டீங்க. இது எதையாவது பண்ணி கூல் டவுன் பண்ணுங்கள். அந்த ஆளுக்கு ஏதாவது காப்பி கீப்பி வாங்கி கொடுத்து, சரி ஓகே அமைதி, தெரியாமல் பேசிட்டேன், நம்ம கம்பெனி பஞ்சு மிட்டாய் வைக்கணும்னு அவசியம் இல்லை, எதையாவது சொல்லி கூலிங்ஸ் பண்ணுங்க. அந்த நேரத்தில் படக்குன்னு பேசிடுவீங்க, அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேசிடுவீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நிறைய பணம் சம்பாதிக்க போறீங்க. முக்கியமாக கேஸ் எல்லாம் முடிய போகுது. இந்த அடுத்த 60 நாட்களில் ஒரு கேஸ் சார், ரொம்ப நாளாக ஒரு பழைய பெண்டிங் கேஸ் சார், அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. மிஞ்சி போனால் 16,000 ரூபா சார். பழைய காலத்து ஒரு வண்டி ஒன்று, அந்த வண்டி காணா போன கேஸாக அன்னைக்கு ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் போட்டிருந்தாங்க சார். அது இன்னும் இழுத்துக்கிட்டே வக்கீலுக்கே நான் 2 லட்சம் செலவு பண்ணிட்டேன் சார். அந்த 16,000 ரூபாய் கொடுத்து அவனும் அதுக்கு நிற்கிறாங்க சார். நானும் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன் சார். ச்சே, இது ஒரு கேஸா? சில கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கேஸே கிடையாது. ஆனால் அது பின்னாடி நம்ம ஒரு 12-13 வருஷமாக சுற்றிட்டு இருப்போம். ஒரு சிவில் கேஸ் மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அதை அப்ளை பண்ணி சரி பண்ணி அது எப்படியோ ஒன்று. எட்டுக்குடையவர் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது குரு பார்வை பெறும் பொழுது கேஸ் முடிவுக்கு வரப்போகிறது. சில பேர் டைவர்ஸ்லாம் அப்ளை பண்ணுவாங்க. சீரியஸ் டைவர்ஸ், நீ எனக்கு தேவையே கிடையாது, நீ யார் பார்க்குறியா, நான் யாருன்னு காட்டுமா, நான் எங்கள் ஊருக்கு போனால் இப்போ கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நான்லாம் யார் தெரியுமா அப்படிங்கிறது. அந்த பொண்ணு பார்க்குறியா, எனக்கு 46 மாப்பிள்ளை பார்த்தாங்க, அத்தனை பேரையும் நான் கட் பண்ணிட்டு ஒன்றே நான் செலெக்ஷன் பண்ணல, எனக்கு இது வேணும்டா, நான் யாருங்கிறத காட்டுறேன். ஒன்று பதிலுக்கு பதில் arrow arrow arrow, divorce divorce divorce.
இவங்க என்னமோ சீரியஸாக டைவர்ஸ் பண்ணுறதா நினச்சி இவங்க கூட இருக்கிற நண்பர்கள், இவங்களோட அப்பா அம்மா எல்லாரும் சீரியஸாக, அம்மா வேணாம்மா, மகாபிரபு நீங்கள் கோவப்படாதீங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை, கணவன் மனைவி சண்டைலாம் ஒரு ரெண்டு சிரிப்பில் சரியாக போயிடும். இவ்வளோ நேரம் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, இவங்க தான் இதில் காமெடியன்ஸு. கணவன் மனைவியை பிரிக்க உலகத்தில் உண்மையிலேயே உங்கள் காதல் உண்மைன்னா அவங்கள யாராலையும் பிரிக்க முடியாது. கடவுளே நேராக வந்து சேர்த்து வச்சிருவாரு. இவ்வளோ நேரம் பஞ்சாயத்தில் சண்டை போட்டுருந்தாங்கல்ல, இவங்கெல்லாம் தான் ஃபீல் பண்ணுவாங்க, ச்சே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம் போல இருக்கு. டைவர்ஸ் கேஸ்லாம் முடிய போகுதுங்க, கணக்கு எழுதி வச்சுக்கோங்க. அதெல்லாம் முடியாது சார், அதெல்லாம் எல்லையை தாண்டி போயிடுச்சு. அவெல்லாம் வந்து வேற லெவல் சார். அதெல்லாம் நான் வந்து அதுக்குரிய தக்க பதிலை நான் கற்பிப்பேன் சார். அதெல்லாம் நிறைய பேர் நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மை என்னவென்றால் சுக்கிரன் தான் வந்து இந்த களத்திரக்காரகன். அவர் குரு பார்வை பெறும்போது எப்பேற்பட்ட பிரிந்த காதலாக இருந்தாலும் சேர்த்து வைப்பார், அவர்களெல்லாம் சேர்த்து வைக்கிறார். அதே நேரத்தில் இந்த சுக்கிரமூர்த்தி யாரோட சேர்கிறார்? ரெண்டு கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்த குடும்பஸ்தானாதிபதிங்க. அவரு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று அமரும்போது எப்படி உங்களுக்கு வந்து குடும்பம் பிரியும்? ரெண்டு கூடிய சுக்கிரன் செவ்வாய் ஆட்சி பெற்று விட்டார். ரெண்டாம் இடத்திலே 11 கூடிய பாதகாதிபதி சூரியன் இருக்கிறார். அவர் குரு பார்வை பெற்று விட்டார். சூப்பர் சூப்பர் சூப்பர், எல்லாம் சூப்பர். வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க, அப்படியே லெஃப்ட் லெஃப்ட் ஓடி லெஃப்ட் ஓடிங்கிற மாதிரி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வாங்க, அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா நான்காம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு. கார் வாங்க போறீங்க, சூப்பர். அப்படியே வாங்க, நேராக வாங்க. என்ன சார் நாங்கள் என்ன காரா ஓட்டுறோம், நேராக வாங்க நேராக வாங்கங்கிறீங்க. வாங்க சார், அப்படியே நேராக வாங்க. நான்காம் இடத்தை குரு பார்க்குறாரு. நான்காம் இடத்தை வீடு மாடு மனை கார் எல்லாம் கிடைச்சிரும். சரி வாங்க, அப்படியே வாங்க. அப்படிக்கா நேராக போய் ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது கடன்லாம் சரியா போயிடுது, வியாதி கஷ்டம்லாம் போகுது. ரைட், என்னமோ பிரச்சனை நீங்களே இப்போ சொல்லுங்க. உட்காந்துட்டீங்களா? ஓகே, சந்தோஷம். இப்போ சொல்ற மாதிரி பத்திலே குரு வந்தால், இது பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். சட்டம் தன் கடமையை செய்யும். சில சட்டங்களுக்கெல்லாம் மாற்று சட்டமே கிடையாது. ராசியில ராகு வர்றது, 7ல ராகு வர்றது, 10ல குரு வர்றது, தண்டனைக்குரிய குற்றங்கள், இதுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. பத்திலே குரு. சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? நீங்க தப்பு பண்ணல, சட்டம் தன் கடமையை செய்யும். 10ல குரு வந்தா வேலை போயிடும். துலாம் ராசிக்காரர்கள் நீங்க யாரா வேணா இருங்க. நான் யார் தெரியுமா? வைஸ் பிரசிடென்ட், நான் தான் அந்த கம்பெனி. இருந்துட்டு போங்க சார். நான் யார் தெரியுமா? நான் தான் இந்த கம்பெனியோட 20 வருஷம் டெக்னீஷியன். இருந்துட்டு போங்க சார். யாரும் அதை பத்தி குரு கவலை இல்லை. உங்க பதவி அவருக்கு தேவையே இல்லை. அவர் கிரகம், அவர் கண்ணுல எல்லாரும் சாதாரண ஆட்கள். யாரா இருந்தாலும் எல்லாம் ஒரே ஸ்ட்ரோக் தான். சுனாமி எப்படி அடித்து கொண்டு அலை செல்கிறதோ, சுனாமிக்கு ஏதேனும் விவஸ்தை உண்டா? ஐயா தூக்கி வரும் சும்மா அப்படி எந்திரிச்சு வர்ற சுனாமிட்டு போய் நான் யார் தெரியுமா? நான் தான் ராம்ஜி அப்படின்னா விட்டுற போதா? நான் தான் சதீஷ் அப்படின்னா சரி போப்பா இருந்துட்டு போ, வந்துட்டேன்னு தூக்கிட்டு போயிடுவேன், தூக்கிட்டு போயிடும், அவ்வளோதான். அதுக்கிட்ட போய் அதே மாதிரி தான் 10லே குரு வந்தால் நீங்கள் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் வேலை போயிடும். டெபுட்டி ஜென்ரல் மேனேஜர் இருந்துட்டு போங்க, அதெல்லாம் அவன்கிட்ட போய் சொல்லுங்க, எங்கிட்ட சொல்லாதீங்கன்னு தூக்கிட்டு போயிடும்.
அப்போது நான் என்ன தான் சார் செய்யணும்? பேசாமல் இருக்கணும். டிசம்பர் 5 வரைக்கும் உங்களோட இமீடியட் பாஸ் நீங்கள் தான் பாஸ், உங்களுக்கு மேலே ஸ்கை தான் இருக்குது, நான் தான் ஓவரால் டைரக்டர். அப்போ உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு பிஸ்னஸ் லாஸ் வரும். நான் தான் சார் ஆர்த்தரப்பிரனர், நான் தான் இப்போ வந்து இன்ஸ்டாலாம் பார்க்கும்போது தெரியுதே, வரீங்களா, வாங்க வாங்க ஆர்த்தரப்பிரனர் ஆயிடலாம், வாங்க வெங்காய கடை வைக்கலாம், வாங்க பூண்டு கடை வைக்கலாம், ஆர்த்தரப்பிரனர் ஆயிடலாம். ஸோ நான் தான் ஆர்த்தரப்பிரனர், எனக்கு மேலே கம்பெனியில் யாரும் கிடையாது, நான் தான் ஃபவுண்டர், நான் தான் எம்டி. அப்போது உங்களுக்கு கம்பெனி வியாபாரத்தில் பிரச்சனை வரும், தொழில் முடக்கம் ஏற்படும். இல்லை நான் தான் கம்பெனியில் எம்ப்ளாயி, வேலை போயிடும். அப்போது என்ன செய்யணும்? பேசாமல் இருக்கணும், எமோஷனை தவிர்க்கணும். சார் உலகத்தில் ஒரு வெப்பன் இருக்குது, அந்த வெப்பன் பேர் எமோஷன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மனமே சத்ரு, இந்த மனசு தான் சத்ரு. மனசில் எமோஷன் ஒரு பாகம் இருக்குது. இந்த எமோஷனுங்கிற பாகத்தில் லைட்டாக அப்படி உப்பு மிளகெல்லாம் தடவி விட்டுருவார் கடவுள். உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னா நீங்களே வெறியாகி போய் கற்று கற்றுன்னு கத்திடுவீங்க. அது ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பாஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த சாப்டரில் வெறியாகணுமோ கடவுள் என்ன பண்ணுவார், லைட்டாக மிளகாய் எடுத்து அப்ளை பண்ணி விட்டு போ போ கற்று போ அப்படின்னு அனுப்பிவிடுவார். நீங்களே போய் ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டு டைவர்ஸ் வரைக்கும் பேசி தந்துடுவீங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எனிமி வேற யாரும் கிடையாது, உங்கள் எமோஷன் தான். உங்களை எமோஷன் ஆக்கினா போதும், நீங்களே எண்டு பண்ணிடுவீங்க. இதுக்கு மேலே அந்த கம்பெனியில் வேலை செஞ்சேன்னா எனக்கு அசிங்கம் அப்படின்ட்டு வந்துடுவீங்க. நல்லா யோசிச்சு பாரு. ஒரு நிமிஷம் யோசிச்சிங்கன்னா ரிசைன் பண்ணிருக்க மாட்டீங்க. ஒரு அடுத்த நாள் காலைல உங்களை மட்டும் விட்டுட்டு அந்த கம்பெனி பஸ்ஸு போகும். என்ன என்ன ஆமாம் நம்ம அந்த கம்பெனி நின்ட்டோம்ல அப்படின்னு அப்போ தான் ரியலைஸ் ஆகும், ஆஹா அவசரத்தில் தப்பு பண்ணிட்டேடா அப்படின்னு. அதுதான் பிரச்சனை. அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு எமோஷன் வரும். எமோஷனில் வார்த்தைகளை விட்டுறீங்க. இந்த கம்பெனி வந்து வேலை பார்க்குறதுக்கு எங்கன்னா பஞ்சு மிட்டாய் வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நீங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்க தேவையில்லை, சொல்லிட்டீங்க. இது எதையாவது பண்ணி கூல் டவுன் பண்ணுங்கள். அந்த ஆளுக்கு ஏதாவது காப்பி கீப்பி வாங்கி கொடுத்து, சரி ஓகே அமைதி தெரியாமல் பேசிட்டேன், நம்ம கம்பெனி பஞ்சு மிட்டாய் வைக்கணும்னு அவசியம் இல்லை, எதையாவது சொல்லி கூலிங்ஸ் பண்ணுங்க. அந்த நேரத்தில் படக்குன்னு பேசிடுவீங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேசிடுவீங்க. அதுதான் பிரச்சனை. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அது மாற்ற இல்லை சார், நான் சங்கத்தோட தலைவர், நான் தான் தலைவர், இருந்துட்டு போங்க. நீங்கள் தலைவராக இருங்க, செயலாளராக இருங்க, பொருளாளராக இருங்க. பத்திலே குரு வந்தால் சார் எனக்கு கூடவா பொருந்தும்? நீங்கள் எந்த பதவியில் இருக்கீங்களோ அந்த பதவி போயிடும். கட்சியாக இருந்தால் கட்சி பதவி போயிடும், நீங்கள் கவர்மெண்ட்ல இருந்தால் கவர்மெண்ட் பதவி போயிடும், ப்ரைவேட்ல இருந்தால் ப்ரைவேட் பதவி போயிடும். உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருந்ததில்ல, அந்த அடையாளம் எல்லாம் போயிடும். அப்போது இது கழுத்துக்கு வந்த கத்தி. எத்தனை நாள்? டிசம்பர் 5 வரைக்கும். டிசம்பர் 5க்கு அப்புறம் இது போயிடும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், சோசியல் மீடியாவில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த செயலை நான் கண்டிக்கிறேன், முதலமைச்சருடைய இந்த அணுகுமுறை பேசக்கூடாது. பேசினா கைது பண்ணி கூட்டி போயிடுவாங்க, இருக்கிற வேலையும் போயிடும். எதுவும் பேசக்கூடாது. இல்லை நான் வந்து இதை வலுவாக ஆதரிக்கிறேன், உங்களை யாரும் ஆதரிக்கவும் சொல்லலை, எதிர்க்கவும் சொல்லலை. கம்பெனி திறந்தாச்சு, ஷிஃப்ட்டு பில் அடிச்சிருச்சு, போங்க வேலைக்கு போங்க, முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து படுத்துங்க, அவ்வளோதான். சிம்பிளாக இதை மட்டும் செய்யுங்க. அப்போ நான் சோசியல் மீடியாவில் பேசக்கூடாதா? பேசக்கூடாது. டிசம்பர் 5 வரைக்கும் நீங்கள் பேசக்கூடாது. அப்போ பஞ்சாயத்தில் நான் பேசக்கூடாதா? பேசக்கூடாது.
மீட்டிங் கூப்பிடுறாங்க, என்ன சார் செய்யறது? அமைதியாக போங்க. போகும்போது யோசிச்சுட்டே போங்க, இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி நம்ம பேசக்கூடாது. இல்லை மீட்டிங்கில் உங்களை தான் ப்ரெசென்ட் பண்ண சொன்னாங்க, இல்லை எனக்கு மௌனம் வருதோ, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் பேசவே வேணாம். பேசுனா அவன் ரெண்டு கேள்வி கேட்பான், நம்ம கோவம் வந்துடும், நம்ம வந்து டென்ஷன் ஆயிடுவோம், ஏதாவது ஒன்று பேசிடுவோம். எதுக்கு? அமைதியாக இருந்துட்டு போயிடலாம். அப்போ துலாம் ராசிக்காரர்கள் அமைதியாக இருங்க. நம்ம மேனேஜர் நடமாட்டம் எந்த பக்கம்லாம் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் போகாமல் இருங்க, அது நல்லது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். இதை பார்த்த உடனே மலேசியா வாழ் நண்பர்கள், சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் உடனே ஃபோன் பண்ணுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நற்செய்தி வைத்திருக்கிறேன். வேலை போகாமல் இருக்கணும்னா நாங்கள் என்ன செய்வோம், உங்கள் பக்கத்துலேயே ஒரு க்ஷேத்திரம் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன். மீண்டும் நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.